ஹலோ மக்களே, இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு பெஸ்ட்டான சர்வர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு யாருமே புதுசாக இருந்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை டெய்லி ரெகுலராக பார்க்குற ஆளாக இருந்தால் நமக்கு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. யார் யாரெல்லாம் நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்குறாங்க நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் நீங்கள் ரெகுலராக பார்க்குறதா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் எஸ் மட்டும் போட்டு போயிருங்க. யார் யாரெல்லாம் பார்க்குறாங்க பார்த்தலாம். ஸோ வாங்க வளவம் பேசாமல் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ ஸ்க்ரீனில் ஓடுறது பார்த்தீங்கன்னா நம்ம சர்வரே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா வேறு சர்வர் தான். அது என்ன சர்வருங்கிறத லாஸ்ட் நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இதில் என்ன முக்கியமான மேட்டர்னு கேட்டிங்கன்னா அதை நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க டிஷர்ட்டை பாருங்கள். இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கேமுக்குள்ளே நான் வரவே இல்லை. இந்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரீயாக கிடச்சது தான். இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கேமுக்குள்ளே நம்ம சர்வருக்கு நான் வரவே இல்லை, வேறு சர்வரில் வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் பண்ணாலே போதும், நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க இந்த டிஷர்ட்டு. ஸோ அதான் அது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சர்வரில் நம்ம சர்வருக்கு வரப்போகிற ஈவெண்ட் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக விட்டுருவாங்க. நம்ம சர்வருக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வரப்போகுதுன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி விட்டுருவாங்க. அந்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு சர்வர். அப்புறம் பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஸ்பின்னிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னப்பின்ன இருக்கும். நம்ம சர்வர்களுக்கு ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் முன்னப்பின்ன இருக்கும். ஸோ இந்த சர்வரில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஈவெண்ட் ஓடிக்கிட்டு இருக்குன்னு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க.
பார்த்துக்கோங்க.
இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்து நம்ம வரப்போகிறது நம்ம சர்வருக்கு வரப்போகிற ஈவெண்ட் தான் அது. ஸோ இது பார்த்தீங்கன்னா லைன் ஆர்ட் பண்டல் தான் அது. நம்ம சர்வருக்கு வரப்போகுதுன்னு சொல்லி சில பல யூடியூப் சேனல் சொல்லியிருப்பாங்க, பெரிய பெரிய சேனலாக சொல்லியிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக பார்த்தீங்கன்னா நான் இப்போ யூஸ் பண்ணுற சர்வருக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம சர்வருக்கு வரப்போகுது. இது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பண்டல் இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த சர்வருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் ஆச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஈவெண்ட் தான் ஆறா ஈவெண்ட். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு எமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கிளைம் பண்ணியிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஈவெண்ட். இது நம்ம கேமுக்குள்ளே வரப்போன்னு சொல்லி நம்ம சர்வருக்கு வரப்போறோம்னு சொல்லி நிறைய பெரிய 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 யூடியூப் சேனலும் சொல்லியிருப்பாங்க. ஆமாங்க வரப்போகுது. ஆனால் இந்த சர்வருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்துருச்சு, வந்து சில பல நாட்கள் ஆயிடுச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஈவெண்ட்டில் வரப்போகுதுன்னு தெரியல. அது வந்தால் கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். ஸோ தெரிஞ்சுக்கோங்க மக்களே, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸான சர்வர் தான் சொல்ல முடியும். இப்போ ஓடுற இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கேமுக்குள்ளே வந்திருக்கும். ஆனால் இந்த சர்வருக்கு பார்த்தீங்கன்னா எப்பயும் வந்துருச்சு. வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த ஈவெண்ட் வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாகவே இருக்கும். நம்ம சர்வருக்கு வரப்போகிற ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா இதில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விடுவாங்க. நீங்கள் பிரேசில் சர்வர் நினைக்கலாம், கண்டிப்பாக பிரேசில் சர்வர் கிடையாது. ஸோ இது மட்டுமே விஷயம் கிடையாதுங்க. முக்கியமான விஷயமே இனிமேல் தான் வரப்போகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்ட் ஈவெண்ட் ஓடிக்கிட்டு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்ட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு க்ளூ வால் இருக்கும். இது பார்க்கறதுக்கு நம்ம சர்வரில் ஃபேரட் வீல் மாதிரியே இருக்கும். இதில் ஒரு க்ளூ வால் கொடுத்துருப்பாங்க. க்ளூ வால் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக 3Dயாக இருக்குது. க்ளூ வால் பார்த்தீங்கன்னா வர வர அப்படியே வேறு லெவலில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது மேட்டர் இல்லை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பின்னிங் ஆப்ஷனை பற்றி பார்த்தலாம். ரைட் சைடு நல்லா பாருங்கள். நீங்கள் ஸ்பின் பண்ண ஸ்பின் பண்ண பார்த்தீங்கன்னா டைமண்ட் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். சும்மா கிடையாதுங்க, டைமண்டும் கொடுக்குறாங்க. ரைட் சைடு நீங்கள் ஒவ்வொரு ஸ்பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அது கூடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு 15 டைமண்ட் கிடைக்கும், அப்போ 30, அப்புறம் பார்த்தீங்கன்னா 50, இந்த மாதிரி டைமண்டும் கொடுக்குறாங்க, ஸ்பின்னிங் கொடுக்குறாங்க, டைமண்டும் கொடுக்குறாங்க. ஸோ தெரிஞ்சுக்கோங்க, அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு அட்வான்ஸான சர்வர் தான் சொல்ல முடியும். அந்தளவுக்கு சூப்பரான சர்வர். ஸோ என்ன சர்வங்கிறத சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டாக யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்துலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறது பார்த்தீங்கன்னா இது ஒரு சர்வர். முதல் சர்வர் பேசி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தா இது ரெண்டாவது சர்வர். இது என்னடா அப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இது அதே மாதிரி தாங்க. சில பல மேட்ரு வந்து அட்வான்ஸாக இதில் விட்டுருவாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, அட்வான்ஸாக விட்டுருவாங்க. அதில் அது முக்கியம் கிடையாது. இதில் முக்கியமான மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கேமுக்குள்ளே யூடியூப் சேனல் நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ வைரல் ஆகிற வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, 3 ஏர் ட்ராப்பு, 3 ஏர் ட்ராப்பு, அந்த 3 ஏர் ட்ராப் விழுகுமா, 3 ஏர் ட்ராப்பில் ஒன்று போடுவாங்களா, அந்த மாதிரி நமக்கு கிடைக்குமா, ஏர் ட்ராப் கிடைக்குமா, நிறையவே கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு ஏற்ற சர்வர் தான் இந்த சர்வர். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம போய் ஒரு மேட்ச் ப்ளே பண்ணாலே போதும், உங்களை பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாளாச்சும் கண்டிப்பாக அந்த ஏர் ட்ராப் விழுகும். அதாவது அந்த 3 ஏர் ட்ராப் 3 எது பெஸ்ட்டு ஒன்று போட்டு அந்த ஏர் ட்ராப் கண்டிப்பாக விழுகும். ஸோ அது மட்டும் இல்லை மக்களை, எனக்கு ஒரு பெஸ்ட்டான சர்வர் வேணும், எனக்கு டாப் அப் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான சர்வர் வேணும், ரொம்ப லோ ப்ரைஸாக இருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த சர்வர் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த சர்வரில் என்ன சர்வர் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, தெரிஞ்சவங்க விடுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இது என்னென்ன சர்வர் நான் சொல்லிடுறேன். இதுக்கப்புறம் வேறு சர்வரை பற்றி யாரும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த சர்வரை பற்றி நான் வீடியோ போட்டுறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.